அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. பெண்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு மட்டும் செய்யக்கூடிய கடுகு திருஷ்டி பரிகாரம் இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். பெண்களின் வாழ்க்கையில் திருமணமான பிறகு முதல் முதலாக கருவுறுதல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். கருவுற்ற பிறகு அந்த பெண்ணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனி கவர்ச்சியும் தனி அழகும் ஏற்படும். அதனால் அந்த பெண்ணுக்கு திருஷ்டி தோஷங்கள் பல விதத்தில் வந்து தாக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த திருஷ்டி பரிகாரத்தை கர்ப்பிணியாய் இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள், உங்கள் வீட்டில் பெண் குழந்தை இருந்தாங்கன்னா இந்த திருஷ்டி பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் பெண் குழந்தைக்கு திருமணமாகி அந்த பெண் கர்ப்பிணியாய் மாறும் பொழுது இந்த பரிகாரத்தை நாம் கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். கர்ப்பிணியாய் இருக்கும் உங்களுக்கு 3வது மாதத்திலிருந்து 9வது மாதம் வரை சில முக்கியமான திருஷ்டி பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏனென்று சொன்னால், கண் திருஷ்டி தோஷம் வந்த பிறகு அதை சரி பண்ணுறதை விட அந்த தோஷம் அந்த குழந்தையையும் தாயையும் தாக்காமல் இருப்பதற்குண்டான பரிகார நடவடிக்கைகளை பெண் கர்ப்பம் அடைந்து 3வது மாதத்தில் உறுதி செய்த பிறகே நாம் தொடங்கிவிட வேண்டும். 3வது மாதம், இப்போ நான் சொல்லக்கூடிய திருஷ்டி பரிகாரத்தை 3வது மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையும் 3வது மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையும் இந்த திருஷ்டி பரிகாரத்தை நிச்சயமாக செய்து கொள்ள வேண்டும். ரொம்ப எளிமை, ரொம்ப எளிமையான திருஷ்டி பரிகாரம் தான். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அற்புதமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். manthrigam என்பது புனிதமான ஒரு கலை. நமது சித்தர்களும் ரிஷிமார்களும் நமக்கு தந்து சென்ற அற்புதமான ஒரு கலை. மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளை தீர்க்கும் அதி அற்புதமான மூலிகைகளை கொண்டு அதி அற்புதமாக அஞ்சனங்களை தயார் செய்து, அதி அற்புதமான எந்திரங்களை தயார் செய்து, அதி அற்புதமான மந்திரங்களை சொல்லி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு புனிதமான கலை. இந்த மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு இதை சேவையாக தொழிலாக செய்ய விருப்பப்படுறவங்க தற்பொழுது வீட்டில் இருந்தபடியே 21 நாளில் இந்த மாந்திரிக கலையை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ள விருப்பம் என்றால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க, கட்டண விவரம் தரப்படும். அதே போல தீய மாந்திரிகத்தால் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா, கவலை வேண்டாம், வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதர்வண வேத முறைப்படி வாக்கு பார்த்து சரி செய்து தருவார்கள். 3வது மாதத்தில் நீங்கள் கர்ப்பமாய் இருப்பதை உறுதி செய்தவுடன் 3வது மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும் அப்படின்னா, அன்று இரவு உணவெல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு யார் கர்ப்பமாக இருக்காங்களோ அந்த பெண்ணை வடக்கு திசை பார்த்து நிற்க வைக்க வேண்டும். நிற்க வைத்து சிறிது கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்து அதை கருப்பு நிற துணியில் கட்டி ஒரு சிறிய மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். கடுகை கருப்பு நிற துணியில் போட்டு சிறு மூட்டையாக கட்டிக்கொண்டு கர்ப்பமாயிருக்கும் பெண்ணை வடக்கு முகமாக பார்த்து நிற்க வைத்து அந்த பெண்ணுக்கு வலப்புறமாக 9 முறை திருஷ்டி சுற்றுங்கள், இடப்புறமாக 9 முறை திருஷ்டி சுற்றணும். இவ்வாறு திருஷ்டி சுற்றி அந்த கடுகை வீட்டின் வெளியே வைத்து எரித்து விட வேண்டும். இவ்வாறு எரிப்பதால் 3வது மாதத்தில் அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் அண்டாது. இதை போலவே 3வது மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையும் இதே போலவே செய்ய வேண்டும். இவ்வாறு கர்ப்பமாயிருக்கும் பெண்களுக்கு 2 முறை 3வது மாதத்தில் திருஷ்டி கழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த திருஷ்டி தோஷத்தை நீக்கினால் குழந்தை பேறு நன்றாக இருக்கும். நல்ல குழந்தையாக, ஆரோக்கியமான குழந்தையாக, ஞானமுள்ள குழந்தையாக குழந்தை பிறக்கும். இந்த கர்ப்பிணிகளுக்கு வரக்கூடிய திருஷ்டி தோஷம் குழந்தையை பாதிக்கிறதோடு மட்டுமல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை பாதிக்கும். நீங்கள் பல இடங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க, கர்ப்பமான பிறகு கணவன் மனைவிக்குள்ள தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் உதயமாகும். சில இடங்களில் கர்ப்பமான பிறகு சண்டையினால் கணவன் மனைவி பிரிந்து போகிற சம்பவங்கள் கூட நடக்கும். எங்களை தேடி அத்துணை விஷயங்கள் வரும், அதை நம்ம சரி பண்ணி கொடுப்போம். எனவே இந்த திருஷ்டி கழிக்கும் முறையை அனைவரும் செய்து எந்த விதமான கண்திருஷ்டியும் இல்லாமல் பெண்கள் நல்லபடியாக பிரசவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய மாந்திரிக தகவல் உங்களுக்காக தொடர்ந்து வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.